குயின் சிஸ்டர் பேசிட்டு இருக்கேன். உங்கள் நேம் சொல்லுங்கள். உங்களுக்கும் சேனல் இருக்கு போல இருக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பேசிட்டு
என்னது மைதீன் என்னம்மா? நான் பார்த்துட்டேண்ணா. என்னதை பார்த்த? பார்த்திடனா? பார்த்திடன் ஒன்றுமே புரியலையேம்மா. கமெண்டே ஒன்றும் புரியல.
நான் சிக்கன் செய்யறேன்ல, அதை மறந்து இருந்து பார்த்துருப்பாங்க.
என்னம்மா?
நான் சிக்கன் செய்யறேன்ல, அதை மறந்து இருந்து பார்த்துருப்பாங்க.
ம்.
ம். என்ன பேசி
ம். வாங்க டீ குடிக்கலாம். ம்.
தள்ளி விட்டுற போற. ஜாக்கிரதை.
ஹாய் ராஜ் பிரசாத், எப்படி இருக்கீங்க? ஆன்லைன் டடிமா தம்பி கலாய்க்கிறாரு.
ம். ம்.
ஆன்லைன் கம்பு சுத்தி கிங்கா.
ம்.
ஹாய் தம்பி, நான் துபாய்ங்க. ஹாய். 5495. அவனை பிளாக் அடிச்சாச்சு பிரதர். தம்பி மாலை வணக்கம் அருள்.
இன்னும் என்னென்ன போடணும் சொல்லு.
ம்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணுமா?
ஆமாம், ஃபஸ்ட்டு என்ன?
ம். நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சோம்பு.
நெக்ஸ்ட்டு.
ஹாய் அக்கா, ஹாய். வெங்காயம் வதக்கணும். சோம்பு பொரிஞ்ச உடனே. Thank you like போட்டதுக்கு லக்ஷ்மி, முத்துலக்ஷ்மி. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. யார் கௌதம்? என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டு போகிறீங்க? ஹாய் கமல்.
யாரடி வெங்காயம் போடணுமா?
ம் ம். மாலை வணக்கம் முகமது ரியாஸ். ஏன் என்னாச்சு கௌதம்? என்ன பிரச்சனை? ஜெஸ்ஸி ஹாய்.
சத்தமே வரமாட்டேங்குதா? கௌதம் அவர் என்னப்பா செய்தார்? நானும் அதான் கேட்குறேன் மணி மகி, தெரியல அவர் என்னதான் செஞ்சாருன்னு. நான் துபாயில இருக்கேன் ஜெஸ்ஸி, நீங்க எங்க இருக்கீங்க? அக்கா டீ குடிச்சிங்களா? டீ வாங்கி வச்சிருக்கேன்ப்பா, இன்னும் குடிக்கல, குடிக்க போறேன். நீங்க?
மஞ்சள் மஞ்சள் தூள் போடணுமா?
ஆமாண்டாடிமா. நீங்க திருப்பதி. Okay super.
நாங்கள் திருப்பதி பக்கத்தில் மேட்டில் இருந்து பேசுகிறோம்.
அப்பப்போ மாமாவுக்கு ஒரே காமெடி. இங்கே டைம் வந்து இப்போ தான் வந்து 4 மணியும் 7 மணி ஆக போகுது. ஏங்க நான் டைம் பார்க்க தெரியாதுங்க எனக்கு. ஜெஸ்ஸி சிஸ்டரா பிரதரா? சிஸ்டராக இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், பிரதராக இருந்தால் நான் இன்னொன்று சொல்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள். முதல்ல நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? பிரதரா சிஸ்டரா சொல்லுங்கள். துபாயில் எந்த தெரு நீங்கள்? துபாய் குறுக்கு தெருங்க, தெரியாத? விவேகானந்தா தெரு, துபாய் மெயின் ரோடு, துபாய் ஷார்ஜாவா? ஆமாம், ஷார்ஜா தான், ஷார்ஜா தான். ஓகே, லைக் போட்டு போகிறவங்களுக்கு பாய் பாய். கேர்ளா? ஓகே சிஸ்டர், அப்போ நோ ப்ராப்ளம். நம்ம சென்னை தான்.